சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். நாம் அனைவரும் சிவபிரானை வழிபடும்போது திருமுறைகள் ஓதி வழிபடுவோம். சிவ சிவ. தேவாரம். ஈசன் ஏரமர்கடவுளின் அமுது எந்தை எம்பெருமான் பூசு மாசில் வெண்ணீற்றர் பொலிவுடை பூம்புகலூரில் மூசு வண்டரை கொன்றை முருகன் முப்போதும் செய்முடி மேல்வாச மாமலருடையார் வர்த்த மானிச்சரத்தாரே. திருவாசகம். ஆற்ற கில்லேன் அடியேன் அரசே அவனி தவத்து ஐம்புலன்மாய சேற்றில் அழுந்தா சிந்தை செய்து சிவன் எம்பெருமான் என்று ஏத்தி ஊற்று மணல் போல் நெக்கு நெக்கு உள்ளே உருகி ஓலமிட்டு போற்றி நிற்பது என்று கொல்லோ என் பொல்லா மணியை புணர்ந்தே. திருவிசைப்பா. அள்ளாய் பகலாய் அருள்வாய் உருவாய் ஆறாமுதமுமாய் கள்ளால் நிழலாய் கைலை மலையாய் காண அருள் என்று பல்லாயிரம் பேர் பதஞ்சலிகள் பரவ வெளிப்பட்டு செவ்வாய் மதிலின் தில்லைக்கு அருளி தேவன் ஆடுமே. திருப்பல்லாண்டு. ஆரார் வந்தார் அமரர் குலாத்தில் அணியுடை ஆதிரையினால் நாராயணனோடு நான்முகன் அங்கி இரவியும் இந்திரனும் தேரார் வீதியில் தேவர் குலாங்கள் திசையனைத்தும் நிறைந்து பாரார் தொல்புகழ் பாடியும் நாடியும் பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணம். களவு பொய்காமம் கோபம் முதலிய குற்றம் காய்ந்தார் வனமிகு மனையின் வாழ்க்கை நிலையினார் மனப்பால் உள்ள அளவைகள் நிறைகோள் மக்கள் ஆவொடு மேதி மற்றும் உன்எல்லாம் அரசின் நாமம் சாற்றும் அவ ஒழுகல் ஆற்றார். பஞ்சபுராண வழிபாட்டினை செய்து திருவருட்பயன் பெறுவோம். குடும்பத்திலுள்ள அனைவரும் ஒரு சில நிமிடங்களை ஒதுக்கி அவசியம் திருமுறைகள் பாடுவது அல்லது படிப்பது மிக எளிதாக செய்யக்கூடிய சிவ புண்ணியங்களுள் ஒன்றாகும். திருவருள் துணையுடன் அவசியம் அனைவரும் பாடி அல்லது படித்து பயன்பெற வேண்டுகிறோம். சிவ சிவ. திருச்சிற்றம்பலம்.